எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூலை இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டு இந்த ரெண்டு தேதிகளுக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் கேள்வி, சமீபத்தில் எங்கு நடைபெற்ற அகழாய்வில் செம்பு ஆணிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது? Answer option C, Porpanaikottai. So பார்த்தீங்கன்னா இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தின் பொற்பனைக்கோட்டையில் வந்து செம்பு ஆணிகள் அங்கே நடைபெற்ற அகழாய்வில் செம்பினால் ஆன ஆணிகள் வந்து இப்போ கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம், இந்த வருஷம் வந்து ஒரு எட்டு இடங்கள் அகழாய்வு பணிகள் நடைபெறும் சொல்லிட்டு தமிழக பட்ஜெட்டில் அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதன்படி எட்டு இடங்கள்ல வந்து இப்போ அகழாய்வு பணிகள் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த எட்டு இடங்கள்ல ஒன்று தான் இந்த பொற்பனைக்கோட்டை. இந்த பொற்பனைக்கோட்டை எங்கே இருக்குது அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கு. இந்த பொற்பனைக்கோட்டையில் இப்போ பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்ட அகழாய்வு பணிகளானது நடைபெற்று வருது. ஸோ இந்த இரண்டாம் கட்ட அகழாய்வு பணியில பார்த்தீங்கன்னா இங்கே வந்து செம்பினால் ஆன ஆணிகள், அதாவது செம்பு ஆணிகள் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த செம்பு ஆணிகளுடைய எடை எவ்வளோ இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இரண்டு கிராம் இருக்கு. சுமார் இரண்டு கிராம் வந்து இதோட எடை இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. இதோட நீளம் வந்து இரண்டு புள்ளி மூணு சென்டிமீட்டர் இரண்டு புள்ளி மூணு சென்டிமீட்டர் இருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அகலம் வந்து ஒன்று புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர் இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த பொற்பனை கோட்டையில பாத்தீங்கன்னா மை தீட்டும் குச்சிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மூணு சென்டிமீட்டர் நீளம் இருக்கக்கூடிய அஞ்சனக்கோல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மை தீட்டும் குச்சி வந்து இங்க கண்டெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இரண்டாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நான்காம் ஆண்டின் இந்தியாவின் சிறந்த கால்பந்து வீராங்கனை விருது பெறும் தமிழக வீராங்கனை யார்? Answer option C, Indumathi Kathiresan. So பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய மகளிர் ஃபுட்பால் டீம், அதாவது கால்பந்து அணியில் இருக்கக்கூடிய தமிழகத்தை சேர்ந்த ஒரு வீராங்கனை தான் இந்துமதி கதிரேசன். இவங்களுக்கு தான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இந்தியாவின் சிறந்த கால்பந்து வீராங்கனை விருதானது வழங்கப்பட்டிருக்கு, அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ ஏஐஎஃப்எஃப் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இந்தியாவுடைய சிறந்த கால்பந்து வீராங்கனை விருதை வந்து அறிவிச்சிருக்கு. ஸோ அந்த விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா நம்ம தமிழகத்தை சேர்ந்த கால்பந்து வீராங்கனையான இந்துமதி கதிரேசன். இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய தேசிய கால்பந்து அணியில வந்து மிட்ஃபீல்டரா இருக்காங்க. அடுத்து சிறந்த வீரருக்கான விருது வந்து சாங்தே என்பவருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் மூன்றாவது கேள்வி, சர்வதேச டென்னிஸ் ஹால் ஆஃப் ஃபேமில் சேர்க்கப்பட்ட இந்திய வீரர் யார்? Answer option B, B N C. So பார்த்தீங்கன்னா விஜய் அமிர்தராஜ் மற்றும் லியாண்டர் பயஸ் ஆகிய இந்த இந்த ரெண்டு பேர் இந்தியாவை சேர்ந்த இந்த ரெண்டு டென்னிஸ் வீரர்கள் தான் இப்போ சர்வதேச டென்னிஸ் ஹால் ஆஃப் ஃபேம்ல வந்து சேர்க்கப்பட்டிருக்காங்க. கவனிங்க, சர்வதேச டென்னிஸ் சம்மேளனம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹால் ஆஃப் ஃபேம்ல வந்து, அதாவது உலக அளவில் வந்து டென்னிஸ் விளையாட்டை பொறுத்த வரைக்கும் சிறந்த பங்களிப்பு ஆற்றியவங்களை வந்து கௌரவப்படுத்தும் வகையில் அதோடைய ஹால் ஆஃப் ஃபேம்ல வந்து சேர்த்துட்டு வருது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவை சேர்ந்த ரெண்டு டென்னிஸ் ஜாம்பவான்களான லியாண்டர் பயஸ் மற்றும் விஜய் அமிர்தராஜ் ஆகியோர் வந்து இந்த சர்வதேச டென்னிஸ் சம்மேளனத்துடைய ஹால் ஆஃப் ஃபேம்ல வந்து சேர்க்கப்பட்டிருக்காங்க.
ஸோ இந்த மாதிரி ஹால் ஆஃப் ஃபேம்ல சேர்க்கப்பட்ட ஆசிய கண்டத்தை சேர்ந்த முதல் இரண்டு வீரர்கள் அப்படிங்கிற பெருமையை வந்து இந்த லியாண்டர் பயஸ் மற்றும் விஜய் அமிர்தராஜ் ஆகியோர் வந்து பெற்றிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஹால் ஆஃப் ஃபேம்ல இருபத்தி எட்டு நாடுகள் சேர்ந்து இருநூத்தி அறுபத்தி ஏழு டென்னிஸ் ஜாம்பவான்கள் வந்து சேர்க்கப்பட்டிருக்காங்க. இப்போ இவங்களை பத்தி பார்க்கலாம். இதுல பாத்தீங்கன்னா விஜய் அமிர்தராஜ் என்பவர் வந்து இவருடைய சிறந்த பங்களிப்பு, அதாவது டென்னிஸ்ல இவருடைய சிறந்த பங்களிப்புக்காக சிறந்த பங்களிப்பு செய்பவர் அப்படிங்கிற வகையில வந்து இவர் ஹால் ஆஃப் ஃபேம்ல சேர்க்கப்பட்டிருக்காரு. அடுத்து லியாண்டர் பயஸ் என்பவர் பாத்தீங்கன்னா சிறந்த விளையாட்டு வீரர் அப்படிங்கிற வகையில இந்த ஹால் ஆஃப் ஃபேம்ல சேர்க்கப்பட்டிருக்காரு. லியாண்டர் பயஸ் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற அட்லாண்டா ஒலிம்பிக் போட்டியில வந்து இந்தியாவுக்கு வெண்கல பதக்கம் வென்று தந்திருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா அவர் எட்டு ஆடவர் இரட்டையர் மற்றும் பத்து கலப்பு இரட்டையர் கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்காரு. கிராண்ட் ஸ்லாம் போட்டிகள்லாம் நம்ம பார்த்திருப்போம். ஒரு வருஷத்துல நான்கு கிராண்ட் ஸ்லாம் போட்டிகள் நடைபெறும். Australia Open, U S Open, Wimbledon, French Open சொல்லிட்டு நான்கு கிராண்ட் ஸ்லாம் போட்டிகள் நடைபெறும். ஸோ இவர் இவர் பார்த்தீங்கன்னா எட்டு ஆடவர் இரட்டையர் கிராண்ட் ஸ்லாம் பட்டம் மற்றும் பத்து கலப்பு இரட்டையர் கிராண்ட் ஸ்லாம் பட்டத்தை வந்து வென்றிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் முப்பத்தி ஏழு வாரங்களுக்கு வந்து இரட்டையர் பிரிவுல வந்து நம்பர் ஒன் இடத்துல வந்து இருந்திருக்காரு தரவரிசையில. நெக்ஸ்ட் நான்காவது கேள்வி, முதல் கட்ட அகழாய்வு பணி நடைபெறும் சென்னானூர் எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஆன்சர் கிருஷ்ணகிரி. ஸோ பார்த்தீங்கன்னா சென்னானூர்ல வந்து இப்போ முதல் கட்ட அகழாய்வு பணிகளானது தொடங்கி நடைபெற்று வருது. அந்த சென்னானூர் எங்க இருக்கு அப்படின்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இருக்கு. ஸோ இப்போ கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் சென்னானூர்ல நடைபெற்ற அகழாய்வு பணியின் போது பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. தமிழ் எழுத்துக்களுடைய ஒரு முன்னோடி தான் தமிழ் எழுத்து. ஸோ இது ரொம்ப ஆண்டுகள் வந்து பழமையான எழுத்து முறை. ஸோ இந்த தமிழ் எழுத்து சமீபத்தில் கூட நம்ம கீழடியில் கண்டெடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட தாய் எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடு வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சென்னானூர்ல வந்து உடைந்த நிலையில உடைஞ்ச நிலையில இருக்கக்கூடிய புதிய கற்காலத்தை சேர்ந்த வெட்டு கற்கருவிகள், இப்போ வெட்டுறதுக்கு அந்த காலத்துல பயன்படுத்திருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வெட்டு கற்கருவிகள் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து களிமண்ணால் செய்யப்பட்ட சுடுமண் முத்திரை வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இரும்பினால் செய்யப்பட்ட கலப்பையோடைய கொழுமுனை வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. கலப்பையில பாத்தீங்கன்னா கீழே இருக்கும் இல்லையா, அதை தான் கொழுமுனைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கொழுமுனை வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பாத்தீங்கன்னா இந்த சென்னானூர்ல வந்து தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட மூன்று பானை ஓடுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மூன்று பானை ஓடுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு இல்லையா, ஸோ அதுல என்ன எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இன் தை பாக அந்த அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓடுல வந்து பொறிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு ஓடுல பாத்தீங்கன்னா ஊகூர் அப்படிங்கிற ஒரு ஊர் பெயர் வந்து பொறிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சாத்தன் அப்படின்னு சொல்லிட்டு பொறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஐந்தாவது கேள்வி, இந்தியாவில் முதியவர்கள் எண்ணிக்கை எந்த ஆண்டுக்குள் இரட்டிப்பாகும்? ஆன்சர் ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி ஐம்பது. ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா முதியோர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட எண்ணிக்கையானது ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு வாக்குல அது இரட்டிப்பாகும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
கவனிங்க, யூஎன்எஃபிஏ அதாவது United Nations Funds for Population Activities. So அதான் அதோட ஃபுல் ஃபார்ம். அதாவது ஐக்கிய நாடுகளின் மக்கள் தொகை நிதியம் அப்படிங்கிறதா இதோட ஃபுல் ஃபார்ம். ஸோ இந்த ஐக்கிய நாடுகளின் மக்கள் தொகை நிதியம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து முதியவர்களோட எண்ணிக்கையை வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்குள்ள இரட்டிப்பாகும், இப்போ இருக்கிறத விட டபுள் மடங்கு ஆகும் ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது முதியோர்கள் எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல வந்து முன் முப்பத்தி நான்கு புள்ளி ஆறு கோடியாக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி மேலும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய இந்தியாவில் வந்து இப்போ கிராமங்கள் இருக்கு, நகர்ப்புறம் இருக்கு இல்லையா? ஸோ இது ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு வாக்கில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பாதி, அதாவது ஐம்பது சதவீதம் வந்து நகரமயம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து நம்ம நாட்டில் பத்துலேருந்து பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னா இருபத்தி ஐந்து புள்ளி இரண்டு கோடி பேர் இருக்காங்க. நெக்ஸ்ட் ஆறாவது கேள்வி, நிஃபா வைரஸ் எதன் மூலம் மனிதர்களுக்கு பரவுகிறது? ஆன்சர் பன்றி. ஸோ நிஃபா வைரஸ் பார்த்தீங்கன்னா பன்றி, வவ்வால் மூலமாக பரவுது. நிஃபா வைரஸ்னால இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறுவர் வந்து இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதனால தான் இப்போ அந்த நிஃபா வைரஸ் பற்றி பார்க்குறோம். ஸோ இது நிஃபா வைரஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம தேசிய வைரஸ் ஆய்வு நிறுவனம், அதாவது வைராலஜி நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். இது எங்கே இருக்குன்னா புனேல இருக்கு. ஸோ சம்டைம்ஸ் வந்து கொஸ்டின்ல எப்படியும் கேட்கலாம், தேசிய வைரஸ் ஆய்வு நிறுவனம் எங்கே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ புனேல இருக்கு. ஸோ கவனிங்க, இப்போ நிஃபா வைரஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நிஃபா வைரஸ்னால பாதிக்கப்பட்டவங்க வந்து அதிக இறப்பு விகிதம் இருக்கு. அதாவது நாற்பதுலேருந்து எழுபத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் இந்த நோயினால பாதிக்கப்பட்டவங்க இறக்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிஃபா வைரஸ் அப்படிங்கிறது ஹெனிபா வைரஸ் அப்படிங்கிற வகையை சேர்ந்ததுதான் நிஃபா வைரஸ். இது பன்றிகள் மற்றும் வவ்வால்கள் மூலமா பரவக்கூடியது. இந்த நிஃபா வைரஸ்னால பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்னென்ன அறிகுறிகள் தென்படும் அப்படின்னா காய்ச்சல் ஏற்படும், சளி, அடுத்து இருமல், தலைவலி, சுவாசிக்கிறதுல சிரமம் ஏற்படும், மனநிலை மாற்றம் ஏற்படும். இதெல்லாம் வந்து இந்த நிஃபா வைரஸ்னால ஏற்படக்கூடிய அறிகுறிகள். நெக்ஸ்ட் ஏழாவது கேள்வி, உம்மன் சாண்டி விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டவர் யார்? ஆன்சர் ராகுல் காந்தி. ஸோ பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவர், மக்களவை எதிர்கட்சி தலைவரான ராகுல் காந்தி அவர்கள் தான் இப்போ உம்மன் சாண்டி விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. உம்மன் சாண்டி என்பவர் வந்து கேரளாவுடைய முன்னாள் முதலமைச்சர். இவர் வந்து லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் வந்து காலமாயிருப்பாரு. ஸோ அவருடைய நினைவாக சமூக மக்கள் சேவை ஆற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த விருது வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதன்படி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த உம்மன் சாண்டி விருதானது மக்களவை எதிர்கட்சி தலைவரான ராகுல் காந்தி அவர்களுக்கு வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த விருது பெறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ரொக்கம் வழங்கப்படும். மேலும் பிரபல திரைப்பட கலைஞராக கலைஞரான நேமம் புஷ்பராஜ் அவர்களால் வடிவமைக்கப்பட்ட சிற்பம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் எட்டாவது கேள்வி, பி எம் ஸ்வாநிதி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு. பி எம் ஸ்வாநிதி திட்டம் அப்படிங்கிறது தெருவோர வியாபாரிகள், இப்போ சாலையோரங்கள்ல பார்த்தீங்கன்னா கடைகள் வச்சுட்டு இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த மாதிரியான தெருவோர வியாபாரிகளுக்கு கடனுதவி வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பி எம் ஸ்வாநிதி திட்டமானது தொடங்கப்பட்டது.
கவனிங்க, பிஎம் ஸ்வாநிதி திட்டம். ஸ்வாநிதி, இதுல பிஎம் ஸ்வாநிதியில ஸ்வாநிதி அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா ஸ்ட்ரீட் வெண்டார்ஸ் ஆத்ம நிர்பார் நிதி அப்படிங்கிறதான் இதோட ஃபுல் ஃபார்ம். அதாவது தெருவோர வியாபாரிகளுக்கு வந்து கடனுதவி வழங்கி அவங்களுடைய தொழிலை இன்னும் மேம்படுத்துறது, இல்லைன்னா ரீஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்காக கடனுதவி வழங்குறதுக்காக தான் இந்த பிஎம் ஸ்வாநிதி திட்டமானது தொடங்கப்பட்டது. எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூன் முதல் தேதி தான் இந்த பிஎம் ஸ்வாநிதி திட்டம் தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா தெருவோர வியாபாரிகள், சாலையோரங்களில் வந்து கடைகள் வச்சிருக்காங்களே வியாபாரிகள், அவங்களுக்கு வந்து பத்தாயிரம் முதல் தவணையாக பத்தாயிரம் வந்து கடன் உதவி வழங்கப்படுது. ஸோ அந்த கடனை அவங்க வந்து நல்லபடியாக திருப்பி அளிச்சிட்டாங்க அப்படின்னா இரண்டாவது தவணையாக அவங்களுக்கு இருபதாயிரம் வரைக்கும் கடன் உதவி வழங்கப்படுது. அதையும் நல்லா திருப்பி வழங்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு மூன்றாவது தவணையாக ஐம்பதாயிரம் வரைக்கும் கடன் உதவிகள் வழங்கப்படுது, கடன் உதவி வழங்கப்படுது. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா அவங்க இந்த கடனை வந்து ஈஸியாக திருப்பி செலுத்தும் வகையில் குறைந்த வட்டி என்ன வட்டி விதிக்கப்படுது இந்த கடனுக்கு. ஸோ ஏழு சதவீதம் குறைந்த வட்டி தான் இந்த கடனுக்கு, அதாவது அரசு கொடுக்கக்கூடிய கடனுக்கு வந்து விதிக்கப்படுது. ஸோ இந்த பிஎம் ஸ்வாநிதி திட்டம் அப்படிங்கிறது வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் அமைச்சகத்தால் செயல்படுத்தப்படுகிறது. நெக்ஸ்ட் அடுத்த ஸ்கீம். இப்போ எதுக்காக இந்த பிஎம் ஸ்வீ ஸ்வாநிதி திட்டம் பத்தி பார்க்குறோம் அப்படின்னா இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அறுபத்தி மூன்றாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஏழு சாலையோர வியாபாரிகள் வந்து கடனுதவி பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து next Amrut two point O திட்டம். அம்ருத் திட்டம் பற்றி பார்த்துருப்போம். அதோட ரெண்டாம் கட்டம் தான் இந்த Amrut two point O. So இது எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் தேதி தொடங்கப்பட்டது. அம்ருத் திட்டம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் தொடங்கப்பட்டது. இந்த அம்ருத் டூ பாயிண்ட் ஓ திட்டம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் முதல் தேதி தொடங்கப்பட்டது. ஸோ இந்த அம்ருத் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா குடிநீர் வசதிகள், பூங்காக்கள் மேம்பாடு, நீர்நிலைகளை புனரமைக்கிறது ஆகிய பணிகள் வந்து தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம். இந்த திட்டமும் நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். ஸோ ஆயிரம் கோடி ரூபாயில நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம் செயல்படுத்தப்படும் சொல்லிட்டு தமிழ்நாடு பட்ஜெட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அறிவிச்சிருப்பாங்க. ஸோ இந்த கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தொடங்கப்பட்டதுன்னா அதுக்கு காரணம் என்னன்னா நகர்ப்புற ஏழைகளுக்கு வந்து வேலை வாய்ப்பு வழங்கணுங்கிறதுக்காக. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொரோனா டைம். ஸோ அந்த கொரோனானால பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நகர்ப்புறத்தை சேர்ந்த நிறைய பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு இல்லாமல் போச்சு. ஸோ அவங்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று ஆண்டுகள்ல வந்து ஆயிரத்தி நூத்தி நூத்தி சாரி ஆயிரத்தி நூத்தி பன்னிரெண்டு கோடியில ஒன்று புள்ளி ஐந்து ஜீரோ ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்பது பணிகள் வந்து நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா உள்கட்டமைப்புகள் மேம்படுத்தப்படுது, சாலைகள் வந்து மேம்படுத்தப்படுது, பேருந்து நிலைகள் வந்து சீரமைக்கப்படுது, இந்த மாதிரியான பணிகள் வந்து மேற்கொள்ளப்படுது.
நெக்ஸ்ட் வந்து நமக்கு நாமே திட்டம், இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் முதல் தேதி தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து நீர்நிலைகள் புனரமைக்கிறது, அடுத்து சாலைகள் அமைக்கிறது, பூங்காக்கள் அமைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பணிகள் வந்து இப்போ நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த நமக்கு நாமே திட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முந்நூறு கோடியில வந்து தொடங்கப்பட்டது. நெக்ஸ்ட் ஒன்பதாவது கேள்வி, ஆன்லைன் மூலம் கட்டட அனுமதி வழங்கும் திட்டம் தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி மு க ஸ்டாலின். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆன்லைன் மூலமா கட்டடங்கள் கட்டுவதற்கான அனுமதியை பெறுவதற்கான இணையதள வசதியை வந்து இப்போ தொடங்கி வச்சிருக்காரு. கவனிங்க, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தமிழ்நாடு பட்ஜெட் வந்து இப்போ தாக்கல் செஞ்சாங்க இல்லையா? ஸோ அந்த பட்ஜெட்லேயே வந்து தெரிவிச்சிருப்பாங்க, இந்த மாதிரி நலிவடைந்த பிரிவினர் அடுத்து நடுத்தர மக்கள் வந்து அவங்க வீடு கட்டணும், இப்போ கட்டடங்கள் கட்டணும் அப்படின்னா அதுக்கான அனுமதியை வந்து வாங்குறதுக்கு அலுவலகங்களுக்கு தேடி அலைய வேண்டியதுக்கு அவசியம் இல்லை, இணையதளம் வந்து அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருப்பாங்க. ஆன்லைன் மூலமாகவே வந்து அதுக்கான அனுமதியை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு பட்ஜெட்ல வந்து அறிவிச்சிருப்பாங்க. ஸோ அதுக்கான திட்டத்தை இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ ஆன்லைன் மூலமா கட்டட அனுமதி வழங்குவதற்கான திட்டத்தை இப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ இதன் மூலமா பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல இணையதளம் வழியாகவே நம்ம வந்து இருபத்தி சாரி ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுர அடி வரை இருக்கக்கூடிய மனையில மூவாயிரத்தி ஐநூறு சதுர அடி கட்டப்படக்கூடிய வீடுகளுக்கு வந்து நம்ம அனுமதி பெற்றுக்கொள்ள முடியும் ஆன்லைன் மூலமாகவே அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பத்தாவது கேள்வி, நிர்மலா சீதாராமன் எத்தனையாவது முறையாக பட்ஜெட் தாக்கல் செய்ய உள்ளார்? ஆன்சர் ஆப்ஷன் பி ஏழாவது முறை. ஸோ பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி வந்து இந்த நிதியாண்டுக்கான முழு பட்ஜெட் வந்து தாக்கல் செய்யப்பட இருக்கு. ஸோ ஏற்கனவே பிப்ரவரி முதல் தேதி தாக்கல் செய்யப்பட்டது வந்து இடைக்கால பட்ஜெட். ஏன்னா மக்களவை தேர்தல் நடைபெற இருந்ததுனால அவங்க வந்து இடைக்கால பட்ஜெட் மட்டும்தான் தாக்கல் செஞ்சிருந்தாங்க. ஸோ இப்போ வர ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது நாளைக்கு பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து தொடர்ந்து ஏழாவது முறையாக முழு பட்ஜெட்டை வந்து தாக்கல் செய்ய இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்தியாவுடைய முழு நேர பெண் நிதி அமைச்சராக இவங்க பொறுப்பேற்றிருந்தாங்க, நிதி அதாவது நிர்மலா சீதாராமன் அவர்கள். இவங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆறு முழு பட்ஜெட், அதாவது ஐந்து முழு பட்ஜெட் தாக்கல் செஞ்சிருக்காங்க, ஒரு இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செஞ்சிருக்காங்க. இப்போ ஏழாவது முறையாக பட்ஜெட் தாக்கல் செய்ய போறாங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதிக முறை பட்ஜெட் தாக்கல் செய்த நிதியமைச்சர் அப்படிங்கிற பெருமையை வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் பெற இருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து இது வரைக்கும் ஆறு பட்ஜெட் தாக்கல் செஞ்ச பெருமையை வந்து மொரார்ஜி தேசாய் அவர்கள் பெற்றிருந்தாங்க. ஸோ இப்போ அந்த சாதனையை வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் முறியடிக்க இருக்காங்க. இப்போ பார்த்தது நம்ம தொடர்ந்து பட்ஜெட் தாக்கல் செஞ்சது பார்த்தோம். ஸோ இது வரைக்கும் அதிகமாக அதிக முறை வந்து பட்ஜெட் தாக்கல் செய்தவர் யார் அப்படின்னா மொரார்ஜி தேசாய் தான். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக வந்து பத்து முறை பட்ஜெட் தாக்கல் செஞ்சிருக்காரு. ப சிதம்பரம் அவர்கள் வந்து ஒன்பது முறை பட்ஜெட் தாக்கல் செஞ்சிருக்காரு. அதாவது அடுத்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர், முன்னாள் குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி அவர்கள் வந்து எட்டு முறை பட்ஜெட் தாக்கல் செஞ்சிருக்காரு.
நெக்ஸ்ட் தொடர்ந்து பட்ஜெட் தாக்கல் செஞ்சதுல பார்த்தீங்கன்னா மொரார்ஜி தேசாய் அவர்கள் வந்து ஆறு முறை பட்ஜெட் தாக்கல் செஞ்சிருக்காரு. தொடர்ந்து மொத்தமாக பத்து, தொடர்ந்துன்னு பார்க்கும்போது ஆறு முறை பட்ஜெட் தாக்கல் செஞ்சிருக்காரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போதான் வந்து காலையில பதினோரு மணிக்கு வந்து பட்ஜெட் தாக்கல் செய்கிறாங்க. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் தான் வந்து பட்ஜெட் தாக்கல் செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த டைம் வந்து பட்ஜெட் தாக்கல் செய்த நேரம் வந்து எப்போ மாற்றப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னாடி வரைக்கும் மாலையில் தான் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டுக்கு அப்புறம் தான் பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் தலைமையில் நிதியமைச்சராக இருந்த யஷ்வந்த் சின்ஹா என்பவர் வந்து காலை பதினோரு மணிக்கு பட்ஜெட் தாக்கல் செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்போலேருந்து அது வரை அதுதான் தொடர்ந்துட்டு வருது. அதே மாதிரி நாள், ஸோ பிப்ரவரி மாதத்துடைய கடைசி நாளில் தான் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கு முன்னாடி வரைக்கும் பட்ஜெட் தாக்கல் செஞ்சுருக்காங்க, பிப்ரவரியோட கடைசி நாளில். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்துடைய முதல் நாள்லேருந்து பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டு வருது. நெக்ஸ்ட் நீண்ட உரை. ஸோ பட்ஜெட் தாக்கல் செய்கிறாங்களே, பட்ஜெட்டில் வந்து நீண்ட உரை, அதாவது பட்ஜெட் உரை வழங்குறாங்களே நிதி அமைச்சர், அதுல எது நீண்ட உரையா இருந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பட்ஜெட் தாக்கல் செய்த போது பார்த்தீங்கன்னா இரண்டு மணி நேரம் நாற்பது நிமிடங்களுக்கு வந்து பட்ஜெட் உரை ஆற்றிருப்பாங்க. ஸோ இதுதான் இதுவரை நிகழ்த்தப்பட்ட மிக நீண்ட பட்ஜெட் உரை. அடுத்து பார்த்தீங்கன்னா சிறிய உரை அப்படிங்க பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஹிருபாய் முல்ஜி பாய் படேல் அவர்கள் வந்து எட்நூறே எட்நூறு வார்த்தைகள் மட்டுமே பயன்படுத்தி பட்ஜெட் உரையை வந்து முடிச்சிருப்பாங்க. ஸோ இதுதான் சிறிய உரை அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பதினோராவது கேள்வி, எந்த மாநிலம் வறுமை ஒழிப்பு திட்டத்தில் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக உள்ளது? Answer option D, Tamil Nadu. So நம்ம வந்து ரெண்டாவது தடவை இந்த கொஸ்டினை பார்க்குறோம் வறுமை ஒழிப்பு தொடர்பாக. ஸோ தமிழ்நாடு தான் முதலிடத்துல இருக்கு. சமீபத்தில் கூட நிதி ஆயோக் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான எஸ்டிஜி கோல்ஸ்க்கான இண்டெக்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். எஸ்டிஜி அப்படிங்கிறது ஒரு ப பதினேழு கோல்ஸ் இருக்குது, இதை வந்து ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள எட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐநா வந்து இலக்கு நிர்ணயிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். ஏற்கனவே மூணு நாலு தடவை இதே நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருப்போம். ஸோ எகைன் பார்க்குறோம் ஏன் அப்படின்னா எகைன் வந்து நியூஸ் பேப்பரில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால பார்க்குறோம். இது ரிவிஷன் மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஸோ மிஸ் ஆன இன்ஃபர்மேஷன் இதில் வந்து ஆட் பண்ணியிருப்போம். ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நான்காவது முறையாக நிதி ஆயோக் வந்து இந்த எஸ்டிஜி இண்டெக்ஸை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கு. இது வந்து நான்காவது எடிஷன். ஸோ இந்த எடிஷன் இந்த இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து எஸ்டிஜி பதினேழு கோல்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து வறுமை ஒழிப்பு, சுற்றுச்சூழல் பராமரிப்பு, குறைந்த செலவில் மாசில்லா எரிசக்தி ஆகியவற்றில் வந்து நம்ம தமிழ்நாடு தான் இந்தியாவிலே வந்து முதலிடத்தை பிடிச்சிருக்கு. இதில் வறுமை ஒழிக்கிற கோல்ஸ் அதில் வந்து முதலிடம், சு சுற்றுச்சூழலை பராமரிக்கிறதுல முதலிடம், குறைந்த செலவில் மாசில்லா எரிசக்தியில வந்து முதலிடம். ஸோ இதில் மூணுலேயுமே வந்து நம்ம தமிழ்நாடு தான் இந்தியாவிலே வந்து முதலிடத்தை பிடிச்சிருக்கு. ஸோ இது வந்து மூன்று இதில் வந்து தமிழ்நாடு முதலிடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா முன்னிலையில எந்த குறியீடுல இருக்கு, ஒரு பத்து குறியீடுல பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு இந்தியாவில வந்து முன்னிலையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. பசுப்பிணி அகற்றுதல், பொருளாதார மற்றும் சிறந்த வேலை வாய்ப்பு வழங்குறதுல, தரமான கல்வியை வழங்குறது, மக்கள் நலம் மற்றும் சுகாதார வாழ்வு, தொழில் வளர்ச்சி, புத்தாக்க தொழில் மற்றும் உள்கட்டமைப்பு வசதிகள், இப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் இருக்கு இல்லையா அது. அடுத்து தூய்மையான குடிநீர் வழங்குறது, அப்புறம் கழிவு நீர் அகற்றுறது, சமத்துவமின்மையை குறைக்கிறது, உற்பத்தி மற்றும் நுகர்வு, அமைதியை காத்தல், நீதி நிர்வாகம், வலுவான நிறுவனங்கள், பாலின சமத்துவம், இவற்றெல்லாம் வந்து முன்னிலையில இருக்கு. மற்ற மாநிலங்களோட ஒப்பிடும்போது நம்ம தமிழ்நாடு முன்னிலையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இதுல வந்து ஸ்கோர்ஸ் இருக்கு. ஸோ நம்ம தமிழ்நாடு இந்த இண்டெக்ஸ்ல எது எதுல என்னென்ன ஸ்கோர் இருக்கு, இது இந்தியாவோட ஸ்கோர், தேசிய சராசரி இந்தியாவுடைய ஸ்கோர், ஒவ்வொரு இதுலையுமே ஒவ்வொரு கோல்லையும் இந்தியாவோட ஸ்கோர் இருக்கு. இதுல வந்து தமிழ்நாடோட ஸ்கோர் இருக்கு. ஸோ வறுமை ஒழிக்கிறதுல பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு தொண்ணூத்தி ரெண்டு புள்ளிகளோட முதலிடத்துல இருக்கு. அடுத்து பசிப்பிணி அகற்றுறதுல எழுபத்தி ஐந்து புள்ளிகளை பெற்றிருக்கு. மக்கள் நலன்ல எழுபத்தி ஏழு புள்ளிகள், தரமான கல்வியில எழுபத்தி ஆறு, பாலின சமத்துவம் வந்து ரொம்பவே கம்மியா இருக்கு, ஐம்பத்தி மூன்று புள்ளிகள் தான் நம்ம தமிழ்நாடு பெற்றிருக்கு. அதே டைம் பார்க்கும்போது தேசிய சராசரி அதை விட கம்மியா இருக்கு, நாற்பத்தி ஒன்பது புள்ளிகள் தான் இருக்கு. தூய்மையான குடிநீர் வழங்குறதுல பாத்தீங்கன்னா தொண்ணூறு புள்ளிகளை பெற்றிருக்கு நம்ம தமிழ்நாடு. இது வந்து ஒரு பாயிண்ட் கம்மி. இந்தியா தேசிய சராசரி வந்து எண்பத்தி ஒன்பது புள்ளிகளா இருக்கு. குறைந்த செலவுல மாசிலா எரிசக்தி வழங்குறது பாத்தீங்கன்னா நூறு புள்ளிகள், ஒட்டுமொத்த புள்ளிகளுமே பெற்றிருக்கு. இது வந்து இந்தியா தேசிய சராசரி பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஆறு புள்ளிகளா இருக்கு. பொருளாதார மற்றும் சிறந்த வேலை வாய்ப்புல பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு வந்து எண்பத்தி ஓரு புள்ளிகளை பெற்றிருக்கு. தொழில் வளர்ச்சி, உள்கட்டமைப்பு வசதிகள் பொறுத்த வரைக்கும் அறுபத்தி ஏழு புள்ளிகள், கொஞ்சம் பின்தங்கி தான் இருக்கு. சமத்துவமின்மையை குறைக்கிறதுல எழுபத்தி ஆறு புள்ளிகள், சுற்றுச்சூழல் பராமரிப்புல பாத்தீங்கன்னா எண்பத்தி ஒரு புள்ளிகளை பெற்றிருக்கு. அமைதியை காத்தல், நீதி நிர்வாகத்துல வந்து எழுபத்தி எட்டு புள்ளிகள், உற்பத்தி மற்றும் நுகர்வுல வந்து எழுபத்தி எட்டு புள்ளிகள். ஸோ எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. நிதி ஆயோக் வந்து ரிலீஸ் பண்ணதுனால இந்த இண்டெக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால தான் நம்ம ஒரு தடவை கூட விடாம அதை கண்டினியூஸாக சொல்லிட்டு வரோம். ஸோ எல்லாத்தையுமே வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கணும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு நாள் current affairs twenty one twenty two ரெண்டு நா ரெண்டு நாளுக்கான current affairs நம்மளால் ஆட் பண்ணுறதுக்கு டைம் எடுத்ததுனால இவ்வளோ தான் நம்மளால் கொடுக்க முடிஞ்சிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் டே நாளைக்குள்ள current affairs ல வந்து இன்னைக்கு மிஸ் ஆன current affairs கொஷினில் வந்து அதில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ அமெரிக்க அதிபர் தேர்தல் வந்து இப்போ இந்த வருஷம் நவம்பர் மாதம் நடைபெற இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ அமெரிக்க அதிபராக இருக்கக்கூடிய ஜோ பைடன் மற்றும் ஏற்கனவே முன்னாள் அதிபரான டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையே வந்து போட்டி நடைபெற இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அதிபர் தேர்தல் போட்டியிலேருந்து ஜோ பைடன் அவர்கள் வந்து விலகுவதாக தெரிவிச்சிருக்காரு. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த அதிபர் தேர்தலில் பங்கேற்பதற்காக இப்போ அந்த நாட்டுடைய துணை அதிபராக இருக்காங்க இல்லையா நம்மளுடைய இந்தியா வம்சாவளியை சேர்ந்த கமலா ஹாரிஸ் அவர்கள் பங்கேற்பதற்கு வந்து இவர் ஆதரவு தெரிவிப்பதாகவும் தெரிவிச்சிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு வந்து பாகிஸ்தானுக்கு எதிரான வங்கதேச விடுதலை போர் வந்து நடைபெற்றது. ஸோ அந்த போர்ல பங்கேற்று உயிர் நீத்திருப்பாங்க இல்லையா வீரர்கள், விடுதலை போராட்ட வீரர்கள், அவங்களுடைய வாரிசுகளுக்கு வந்து அந்த நாட்டுல அரசு பணிகள்ல முப்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருது.
ஸோ அதுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா அங்கே மாணவர்கள், அதாவது இளைஞர்கள் வந்து இப்போ போராட்டம் நடத்திட்டு வராங்க. அந்த போராட்டம் பெருசாகி ஊரடங்கு கூட தேசிய அளவில் ஊரடங்கு அறிவிச்சிருக்காங்கன்னு கூட நம்ம எஸ்டர்டே முன்னாடி உள்ள கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருப்போம். ஸோ அந்த அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த நாட்டுடைய உச்சநீதிமன்றம் என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, இந்த விடுதலை போராட்ட வீரர்களுடைய வாரிசுகளுக்கான முப்பது சதவீத இடஒதுக்கீடை வந்து ஐந்து சதவீதமாக குறைச்சி உத்தரவிட்டிருக்கு, தீர்ப்பளிச்சிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நூத்தி நாற்பது கோடிக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட நம்ம நாடு வந்து மொத்தமா நூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி இருக்கு இப்போதைக்கு. ஸோ நூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி கொண்ட மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடாக தான் நம்ம நாடு இருக்கு. இந்த நம்ம நாட்டுல முப்பத்தி ஏழு சதவீதம் பேர், அதாவது ஐம்பத்தி ரெண்டு கோடி பேர் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புக்காக வந்து சொந்த மாநிலத்தை விட்டு வேற மாநிலங்களுக்கு சென்றுட்டு இருக்காங்க. இப்போ தமிழ்நாடுனா கர்நாடகா, மத்திய பிரதேசம், இந்த மாதிரி வேற வேற மாநிலங்களுக்கு போறாங்க. அதாவது ஐம்பத்தி ரெண்டு கோடி பேர் வந்து வேற மாநிலங்களுக்கு தான் போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ எதுக்காக பாக்குறோம்னா, இப்போ கர்நாடகாவில் வந்து அந்த அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள்ல வந்து நூறு சதவீதம் வந்து கன்னடர்கள் தான் வந்து அங்கே பணியமர்த்தப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மசோதா நிறைவேற்றிருப்பாங்க. அதை வந்து இப்போ நிறுத்தி வச்சிருப்பதாகவும் அந்த மாநிலத்துடைய சித்தராமையா அவர்கள் வந்து தெரிவிச்சிருப்பாரு. நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருப்போம். ஸோ இப்படி இருக்கும்போது ஐம்பத்தி ரெண்டு கோடி பேர் வந்து வேற மாநிலத்துக்கு தான் போறாங்க. அதுவும் உலக அளவுல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வேற வேற நாடுகளுக்கு அந்த மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு பணிகளுக்கு போறது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரியான மசோதா கொண்டு வர்றது, இந்த மாதிரியான சட்டம் கொண்டு வர்றது வந்து பொருந்தாததா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்திய ஆடவர் கால்பந்து அணியுடைய தலைமை பயிற்சியாளராக ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த மனோலோ மார்க்கஸ் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்தியாவில வந்து கரோனா பெருந்தொற்று இருந்துச்சு இல்லையா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தொடங்குனுச்சு. ஸோ அந்த கரோனா பெருந்தொற்று காலத்துல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல சுமார் பத்தொ பதினொன்று புள்ளி ஒன்பது லட்சத்துக்கும் அதிகமான இறப்புகள் நிகழ்ந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டோட ஒப்பிடும்போது பதினேழு சதவீதம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் வழங்கிய தகவல்ல வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ வர ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா தமிழ் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் வந்து six to twelfth six to twelfth வரைக்கும் உங்களுக்கு தமிழ் கவர் ஆகும். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட்டில் வந்து மூணு மூணு ஏழாக டெஸ்ட் நடக்கும். ஆல்ரெடி இந்த பேட்ச் பற்றி டீட்டெயில் உள்ள வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம் நம்ம சேனலில். நீங்கள் என்ன பார்க்கலன்னா செக் பண்ணிக்கோங்க. இந்த பேட்ச்க்கான ஃபீஸ் வந்து டூ ஃபிஃப்டி, ஒரு டெஸ்ட்டுக்கு வந்து ஒன் டுவெண்ட்டி கொஷின் இருக்கும். இது எப்படி பே பண்ணலாம் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். ஸோ இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, சமீபத்தில் எங்கு நடைபெற்ற அகழாய்வில் செம்பு ஆணிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, பொற்பனை கோட்டை.
இரண்டாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டின் இந்தியாவின் சிறந்த கால்பந் கால்பந்து வீராங்கனை விருது பெறும் தமிழக வீராங்கனை யார்? ஆன்சர் இந்துமதி கதிரேசன். மூன்றாவது கேள்வி, சர்வதேச டென்னிஸ் ஹால் ஆஃப் ஃபேமில் சேர்க்கப்பட்ட இந்திய வீரர் யார்? Answer option D B and C Vijay Amritraj மற்றும் லியாண்டர் பயஸ். நான்காவது கேள்வி, முதல் கட்ட அகழாய்வு பணி நடைபெறும் சென்னானூர் எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஆன்சர் கிருஷ்ணகிரி மாவட்டம். ஐந்தாவது கேள்வி, இந்தியாவில் முதியவர்கள் எண்ணிக்கை எந்த ஆண்டுக்குள் இரட்டிப்பாகும்? ஆன்சர் ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்குள். ஆறாவது கேள்வி, நிஃபா வைரஸ் எதன் மூலம் மனிதர்களுக்கு பரவுகிறது? ஆன்சர் பன்றி. ஏழாவது கேள்வி, உம்மன் சாண்டி விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டவர் யார்? ஆன்சர் ராகுல் காந்தி. எட்டாவது கேள்வி, பி எம் ஸ்வாநிதி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு. ஒன்பதாவது கேள்வி, ஆன்லைன் மூலம் கட்டட அனுமதி வழங்கும் திட்டம் தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் மு க ஸ்டாலின். பத்தாவது கேள்வி, நிர்மலா சீதாராமன் எத்தனையாவது முறையாக பட்ஜெட் தாக்கல் செய்ய உள்ளார்? ஆன்சர் ஏழாவது முறை. பதினோராவது கேள்வி, எந்த மாநிலம் வறுமை ஒழிப்பு திட்டத்தில் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக உள்ளது? ஆன்சர் தமிழ்நாடு. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.